எல்லோருக்கும் வணக்கம். இந்த காணொளியில் நாம் சர்க்கரைவள்ளி கிழங்கின் மகசூல் தரும் ரகங்கள் பற்றிய முழுமையான தகவல்களை பார்க்கப் போகிறோம். இந்தியாவில் ஊட்டச்சத்து குறைபாட்டை கட்டுப்படுத்துவதில் சர்க்கரைவள்ளி கிழங்கு அதிக முக்கியத்துவம் பெறுகிறது. குறிப்பாக ஆரஞ்சு சதை கொண்ட சர்க்கரைவள்ளி கிழங்கு நாட்டின் பழங்குடி குடியிருப்புகளில் வைட்டமின் ஏ குறைபாட்டை சரிசெய்கிறது. கால்நடை தீவனம் மற்றும் தொழில்துறை பயன்பாடுகளில் சர்க்கரைவள்ளி கிழங்கு பல்துறை உணவுப் பயிராக கருதப்படுகிறது. ஒடிசா, மேற்கு வங்காளம், உத்தரப்பிரதேசம் மற்றும் கேரளா ஆகியவை சர்க்கரைவள்ளி கிழங்கு உற்பத்தி செய்யும் முக்கிய மாநிலங்களாகும். அவை இந்தியாவில் 76% பரப்பளவிலும் 78% உற்பத்தியிலும் பங்களிக்கின்றன. சர்க்கரை வள்ளி கிழங்கின் ரகங்கள், பயிர்காலம், அதனுடைய சிறப்பு அம்சங்கள், சராசரி உற்பத்தி அல்லது மகசூல் ஆகியவை பற்றி பார்க்கலாம். வர்ஷா ரகமானது 120 நாட்களில் வளரக்கூடியது. 17 முதல் 22 டன் மகசூலை தரக்கூடியது. ரகம் ஸ்ரீநந்தினி 105 முதல் 120 நாட்களில் வளரக்கூடியது. 20 முதல் 25 டன் மகசூலை தரக்கூடியது. அது மட்டும் அல்லாமல் வர்ஷா மற்றும் ஸ்ரீநந்தினி ஆகிய இரண்டு ரகங்கள் வறட்சியை தாங்கி வளரக்கூடியது. ரகம் பூ சோனா 105 முதல் 110 நாட்களில் 20 முதல் 24 டன் மகசூல் தரக்கூடியது. அதேபோல் பி கிருஷ்ணா என்ற ரகமானது 110 முதல் 120 நாட்களில் 18 முதல் 22 டன் மகசூலை தரக்கூடியது. பூ சானா, பூ கிருஷ்ணா ஆகிய இரண்டு ரகங்கள் உப்புத்தன்மை கொண்ட நிலங்களில் கூட நன்றாக வளரக்கூடியது. ரகம் பூ சுவாமி 105 முதல் 110 நாட்களில் 20 முதல் 21 டன் மகசூலை தரக்கூடியது. சர்க்கரைவள்ளிக்கிழங்கு முக்கியமாக மே முதல் ஜூன் வரை மாதங்களில் மானாவாரி பயிராக பயிரிடப்படுகிறது. செப்டம்பர், அக்டோபர் மாதங்களில் நீர்ப்பாசன பயிராக பயிரிடப்படுகிறது. இரண்டாம் நெல் அறுவடைக்குப் பிறகு ஜனவரி முதல் ஏப்ரல் வரை தாழ்நிலங்களில் சர்க்கரைவள்ளிக்கிழங்கு நெல் பயிர் சுழற்சி முறையில் பயிரிடப்படுகிறது. நீர்ப்பாசனம். நடவு நேரத்தில் போதுமான ஈரப்பதம் உறுதி செய்யப்பட வேண்டும். விதை படுக்கை நடவு செய்த 4 முதல் 5 வரை நாட்களுக்கு ஈரமாக இருக்க வேண்டும். அறுவடைக்கு 2 முதல் 3 வரை வாரங்களுக்கு முன்பு நீர்ப்பாசனம் நிறுத்தப்பட வேண்டும். உரமேலாண்மை முறை. தழைச்சத்து, மணிசத்து, சாம்பல் சத்து ஒரு ஹெக்டேருக்கு 50, 25, 50 கிலோ என பரிந்துரைக்கப்படுகிறது. ஒரு ஹெக்டேருக்கு 2 கிலோ அசோஸ்பைரில்லத்துடன் 2 இன் கீழ் 3 பரிந்துரைக்கப்பட்ட அளவு தழைச்சத்தில் கொடியை நனைக்க வேண்டும். ஒரு ஹெக்டேருக்கு 10 கிலோ அசோஸ்பைரில்லம் மண்ணில் பயன்படுத்த பரிந்துரைக்கப்படுகிறது.
நடவு செய்த 15, 30 மற்றும் 45 நாட்களில் லிட்டருக்கு 5 மில்லி லிட்டர் மைக்ரோனோல் தெளிப்பது நன்மை தரும். சர்க்கரை வள்ளிக்கிழங்கில் சராசரி மகசூலாக 10 முதல் 28 வரை டன் ஹெக்டேர் பெற முடியும். இந்தியச் சந்தைகளில் கிழங்கு வகைகளில் சர்க்கரை வள்ளிக்கிழங்கிற்கு நல்ல டிமாண்ட் உள்ளது குறிப்பிடத்தக்கது.